இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுட்டு அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. 30 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சோம்புத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அது கூடவே 3 ஸ்பூன் தயிர். இந்த தயிர் ஊற்றி போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா கிரேமியாக கிடைக்கும், கிரேவி நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் பாருங்கள், பிராணையும் வந்து நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். நல்லா கட் பண்ண பிராணை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஏன்னா பிரான் சீக்கிரம் வெந்துடும், பிரான்லேயும் தண்ணி இருக்கும். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆயில் தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரப்பர் ஆயிரும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் இருந்தால் தூவி இறக்கிட்டிங்கன்னா, இது கூட கடைசியாக கொஞ்சம் பெப்பர் பொடி போடுங்க. காரம் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரமாக இருந்தது, அதனால் பெப்பர் பொடி போடல. கடைசியில் கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து இது வந்து எல்லாம் எடுத்து ஒரு கடாயில் எடுத்து வச்சுட்டு இது கூட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.